தொடர்ந்து தற்போது கிடைக்கும் மற்றொரு அண்மை செய்தி. நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருகே நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் ஒருவர் அழுது புரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருகே நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் ஒருவர் அழுது புரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருகே நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் ஒருவர் அழுது புரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருகே நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் ஒருவர் அழுது புரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்.
சாவு தவிர வேற வேலை கிடையாது. நாங்களும் சாகதான் போறோம் தலைவர். அந்த கூட்டத்தை நாங்க புறக்கணிக்க ஒட்டுமொத்தமா ராமையன்பட்டி பஞ்சாயத்து கூட்டத்தை மாநகராட்சி ஆவதை நாங்க எதிர்த்து போராடுறோம். போராடு ஒரு எங்களுக்கு வந்து இன்னைக்கு நடத்த வேண்டாம், கூட்டமே நடத்தக்கூடாது தலைவர். எங்களுக்கு வந்து இதான், எங்களுக்கு கூட்டமே வேண்டாம் தலைவா, எங்களுக்கு கூட்டமே வேண்டாம். எனக்கு கூடாது, எனக்கு கூடாது, எனக்கு கூடாது, எனக்கு கூடாது, எனக்கே கூடாது ஐயா, எனக்கே கூடாது. மக்கள் பூரா போயிருவாயா, மக்கள் பூரா செத்து போயிருவாங்க. எனக்கே கூடாது. மாநகராட்சி ஆகக்கூடாது, மாநகராட்சி ஆகக்கூடாது, மாநகராட்சி ஆகக்கூடாது.
மேலும் இது குறித்த முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் சரவணனிடம் கேட்டு வரலாம். சரவணன், வணக்கம். அந்த நபர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். எதற்காக அவர் அந்த போராட்டத்தை முன்வைத்திருக்கிறார்? அவர் என்னென்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறார்? விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். தமிழகத்தில் நான்காவது பெரிய மாநகராட்சியாக திருநெல்வேலி மாநகராட்சி திகழ்கிறது. திருநெல்வேலி மாநகராட்சியுடன் ரெட்டியார்பட்டி, இட்டேரி, முன்னீர்பள்ளம், நொச்சிகுளம், ராமன்பட்டி உள்ளிட்ட 12 கிராம ஊராட்சிகளை இணைப்பதற்காக தமிழக உள்ளாட்சித்துறை முடிவெடுத்திருந்தது. இதற்கான ஆணையும் சமீபத்தில் பிறப்பிக்கப்பட்டு இருந்தது. ஆனால் திருநெல்வேலி மாநகராட்சியை ஒட்டி இருக்கக்கூடிய சங்கர் நகர் டவுன் பஞ்சாயத்து மற்றும் நாரணாமலபுரம் டவுன் ஆகிய பஞ்சாயத்தை நெல்லை மாநகராட்சியுடன் இணைப்பதாக முன்பு அறிவிப்பு வெளியானது. ஆனால் தற்போது வரை அது இணைக்கப்படவில்லை. கிராம பஞ்சாயத்துகளை மாநகராட்சியுடன் இணைப்பதால் தங்கள் பகுதிக்கு வளர்ச்சி ஏற்பட போவதில்லை என்றும் தங்களுக்கு டெய்லி கிடைக்கப்படக்கூடிய 100 நாள் வேலை திட்டமும் ரத்தாகும் என்பதால் இந்த திட்டத்திற்கு பல்வேறு கிராம பொதுமக்களும் தற்போது எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் நெல்லையில் இன்று நடைபெறக்கூடிய கிராம சபை கூட்டத்தில் பல கிராமங்களில் தற்போது எதிர்ப்பு போராட்டமானது நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே தாழையூத்து கிராமத்தில் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். இன்று காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு நெல்லையில் இருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்களில் நடக்கக்கூடிய இந்த கிராம சபையை புறக்கணித்து பல பகுதி மக்களும் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் நெல்லை மாவட்டம் மிட்டேரியில் இருக்கக்கூடிய இந்த கிராம சபை கூட்டத்தில் ஊர் பொதுமக்கள் கருப்பு கொடி ஏந்தி தங்களது போராட்டத்தை தெரிவித்து வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் ராமன்பட்டி கிராம பஞ்சாயத்தில் நடைபெறக்கூடிய இந்த கிராம சபை கூட்டத்தில் கவுன்சிலர் மாரியப்பன் என்பவர் தங்களது பஞ்சாயத்தை நெல்லை மாநகராட்சியோடு இணைக்கக்கூடாது என்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்போது தரையில் படுத்து அழுது புரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்.
ஏற்கனவே அங்கு வந்திருக்கக்கூடிய கிராம சபை நிர்வாகிகள் மற்றும் அலுவலர்கள் அவரை வந்து சமாதானப்படுத்த முயற்சித்தார்கள். ஆனாலும் தங்கள் பகுதி வந்து நெல்லை மாநகராட்சியுடன் இருந்தால் தங்களுக்கு எந்த ஒரு வளர்ச்சியும் கிடைக்கப் போவதில்லை. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த 100 நாள் வேலை திட்டமும் ரத்தாகும் என்ற முக்கியமான கோரிக்கையை முன்வைத்து தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார் பிரகாஷ்.
மிக்க நன்றி சரவணன்.